அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தயாரிப்பாளர் திருமிகு ராஜ்குமார் அவர்களே, அவருடைய மனைவியார் அவர்களே, இந்த படத்தின் இயக்குனர் ராஜவேலு கிருஷ்ணா அவர்களே, என் அருமை சகோதரர் மிகச்சிறந்த இயக்குனர் பேரரசு அவர்களே, மற்றும் இங்கே வாழ்த்தி என்னுடைய அருமை தம்பி இயக்குனர் ராஜ்குமார் அவர்களே, இந்த சிவம் எங்க தாடிக்கார சிவம் சினிமா உலக நாடியை பிடிச்சி காட்டிங்க. இப்படிதான் இருக்கணும். இதைத்தான் வலியுறுத்திட்டு வர்றேன் பதினஞ்சு வருஷமா, இதைத்தான் வலியுறுத்தி வர்றேன். திட்டமிடல், சிக்கனம். சினிமாவில் எவ்வளவு சிக்கனப்படுத்தணும் படுத்தணும். நான் இந்த சால்வை போட்டாரு போட்டுக்க மாட்டேன்ட்டேன், அது கூட வேஸ்ட். ஏன்னா தயாரிப்பாளர் பணம் போட்டுட்டா எடுக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு, திரும்பி வர்றதே இல்லை. நூற்றுக்கணக்கான தயாரிப்பாளர் காணாம போயிட்டாங்க. வலசவாக்கம், சாலி கிராமம், காபிஸை பாருங்க. போன வருஷம் படம் எடுத்த யாராவது இப்ப இருக்காங்க பாருங்க.
ஏறக்குறைய இந்த ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு முந்நூறு படங்கிட்ட எடுத்தவங்களே காணோம். ஆனா தம்பி சொன்ன மாதிரி திட்டமிட்டு வீண் செலவுகள் செய்யாம தேவையான அவசியமான செலவு செய்யணும். சினிமாவுக்குன்னு சில அவசிய உயிர் பிரச்சனைகள் இருக்கு, அது வேணும். அதாவது இருபத்தஞ்சு நாள்ல படத்தை முடிச்சேன்னாங்க, மிகப்பெரிய விஷயம். நாற்பது நாள் போறதெல்லாம் வேஸ்ட். நான் உதாரணத்துக்கு சொல்றதா, ராமநாராயணன், பசி துரை, இருபத்தெட்டு நாள் இருபத்தஞ்சு நாள் தான் படம் எடுப்பாங்க, நூறு நாள் போடும். ராமநாராயணன் படம் இருபத்தஞ்சு நாள்ல ஷூட் பண்ண படங்கள்லாம் எழுபது எண்பது படம் நூறு நாள் ஓடி இருக்கு. அதனால் நாள் முக்கியம் இல்லை, திட்டமிட்டு செலவினங்களை குறைத்து தேவையான செலவு செஞ்சு நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரையும் அற்புதமா பாராட்டின உட்காரு, அத்தனை பேரும் நன்றி உணர்வோடு பாராட்டினார். அந்த டீம் முடியும் போது அந்த மனசுல வாழ்த்து வரணும். மகிழ்ச்சியா எனக்கு இவ்வளவு உதவி பண்ணாங்க எல்லாரும் என் சகோதரர்கள். ஏன்னா இது ஒரு கூட்டு முயற்சி தான் சினிமா, தனிப்பட்ட யாருடைய முயற்சியும் அல்ல, வெற்றியும் அல்ல. இப்பெல்லாம் கதாநாயகர்களுக்காக கொண்டாடிட்டு இருக்காங்க. கதாநாயகர்கள் வெற்றியே கிடையாது, ஒரு இயக்குனர் தான் வெற்றி. இயக்குனர் மனசு வச்சாதான் கதாநாயகனை உருவாக்க முடியும். ஒரு இயக்குனர் மனசு வச்சா கதாநாயகன்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். அதுல இந்த தம்பி இந்த படம் ட்ரெய்லர் பார்த்தோம், ஒரு இது ஒன்றும் சின்ன பட்ஜெட் படம் மாதிரி இல்லை, நிறைவா இருந்தது, மனம் நிறைவா இருந்தது. இப்படி நாங்கள் ரொம்ப, நானும் பேரரசு உதயகுமார்லாம் நிறைய கலந்துக்கிறோம். இப்படி சில படங்கள் தான் அரிதாக, அதாவது மனம் விட்டு வாழ்த்துதல் ஒண்ணு, ஆத்மார்த்தமா வாழ்த்துறது ஒண்ணு. இந்த படம் ஆத்மார்த்தமா வாழ்த்த வச்சிருச்சு. Camera beautiful camera, music, re recording பிரமாதம், எடிட்டிங், மொத்தத்தில் டைரக்டர் எல்லாரையும் வேலை வாங்கியிருக்காரு. இந்த தூவல்னு ஒரு படம் சொன்னார், இப்போ நல்லா போயிட்டு இருக்கு, பிஎன்சியில் போகுது, சரி ஏ சென்டர் தியேட்டர் கிடைக்கலன்றாங்க. அது ஒரு கேவலம் இந்த நாட்டில். டப்பிங் படம் புஷ்பான்னு ஒரு படமா, அதுக்கு ஒரு ஐநூறு தியேட்டர் கொடுக்குறாங்க. என்ன தமிழ் படம் எதுக்காக எடுக்கிறோம்? எத்தனை புஷ்பாக்கள் வந்து உங்களை காப்பாத்துறோம்?
தமிழ் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் ரெண்டு விஷயத்தை வற்புறுத்த உண்டு, வலியுறுத்துவது உண்டு. ஒன்று, தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிற கைத்தறி கதர் ஆடைகளை அணியுங்கள். அதோட நம்முடைய நெசவாளிகளின் குடும்பங்கள் வாழ பயன்படும். இதை நான் போட்டுக்காத காரணம், இதை ராஜஸ்தான் சூரத்தில் தயாரிக்கிற ஒரு ஜிகினா. சினிமாவில் நிறைய ஜிகினாக்கள் இருக்காங்க, ஷோ காட்டுறவங்க நிறைய இருக்கான். அந்த ஷோலாம் நமக்கு வேண்டாம். ஒரு சால்வை பூச்செண்டெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக ஒரு கதர் ஆடை, இந்த கைத்தறி ஆடை, அதை அணிவிங்க. அது தமிழ்நாட்டுக்குரியது. கிடைக்காத போது நம்ம வேற மாநிலம் போகலாம். அதே போல சிறப்பாக நடித்த நம் நடிகை நடிகைகள் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. தமிழ் இதில் என்ன பிடிச்சதுன்னா தமிழ் நடிகைகள். முதல்ல தமிழ் நடிகர் நடிகை தேடுவோம். கிடைக்காத பட்சத்தில் நமது சகோதர நாடான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா கிடைச்சா பார்ப்போம். இதுலேயும் கிடைக்கலன்னா அப்புறம் அந்த இந்திக்கு போங்க. இந்திக்கு போனால் அங்கேருந்து அதுக்குன்னு ஒரு செலவு, த்ரீ ஸ்டார் ஹோட்டலு, அதுவே பாதி படத்தை விழுங்கிடும். அதனால நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் முதல்ல அவங்களுக்கு வாய்ப்பு, அவங்கள வாழ வைப்போம். அவங்க நன்றியோடு நினைப்பார்கள்.